Aanmeegakelvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நூற்றி எட்டு முறை மந்திரம் ஜபிக்க காரணம் என்ன, அதோட பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்து மதத்தின் மீது தீவிர பக்தி கொண்டவங்க காலையில் எழுந்ததுமே ஒரு கடவுள் மந்திரத்தை சொல்வாங்க. அதை வழக்கமாகவே வச்சுருக்காங்க. காயத்ரி மந்திரமோ இல்லைன்னா ஒரு எளிய ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரமோ அவங்களோட மனதிலிருந்தும் வாயிலிருந்தும் வெளிவரும் முதல் வார்த்தையாக இருக்குங்க. மந்திரங்கள் மக்களின் வாழ்க்கையில் பல ஆன்மீக மற்றும் மத வழிபாடுகளில் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்குங்க. பல்வேறு வகையான பாராயணம் மற்றும் அதை சுற்றியுள்ள தகவல்கள், கதை இதை எல்லாமே மக்கள் கேட்கும்போது ஒரு விஷயம், ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தாங்க. ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெயிக்கிற ஜெபிக்கிறதுனால பல பல நன்மைகள் கிடைக்கும்னு நம்பப்படுது. அதற்கான காரணம் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த நூற்றி எட்டு எண் அப்படிங்கிறதுடைய சிறப்பு கேட்டிங்கன்னா, எண் கணிதம் அப்படிங்கிறது எண்களில் பற்றிய ஆய்வு. இது மக்களோட பண்பு கூறுதல், குணங்கள், அதோட இயல்பு பலவற்றை தீர்மானிக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் எண் கணிதத்தில் நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணுக்கு ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு ஒன்பது அப்படின்னு கணக்கிடப்படுதுங்க. எண் ஒன்பது மிகவும் அதிர்ஷ்டமான சக்தி வாய்ந்த மங்களகரமான எண்ணாக கருதப்படுது. ஒம்பது மற்றும் பன்னெண்டு இரண்டாலும் வகு வகுப்படும். நூற்றி எட்டு ஆற்றல்களின் ஒற்றுமையை குறிக்கிறது. ஒன்று உச்சநிலையை குறிக்குது. ஏகா ஜீரோ வந்து வெறுமை அல்லது ஒன்றுமில்லாததை குறிக்கிறது. எட்டு நேர்மறையை குறிக்கிறது. அனைத்தின் கூட்டுத்தொகை ஒன்பது, முடிவிலி மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கியது. இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது தனி மனிதன் ஏகா வெறுமை மற்றும் நேர்மறையின் தாளத்துடன் சீரமைக்கும் என்று நம்பப்படுதுங்க. ஆற்றல்களை இது ஒரு ஒருங்கிணைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோக மரபில் மனித உடல் பிரபஞ்சத்தில் மிக சிறிய பகுதியாகவே பார்க்கப்படுது. இந்த உடல் நிலைத்திருக்க பலவிதமான ஆற்றல் மையங்கள் இல்லைன்னா சக்கரங்கள் உள்ள நூற்றி எட்டு ஆற்றல் கோடுகள் ஒருங்கிணைஞ்சு இதய சக்கரத்தை உருவாக்குது அப்படின்னு நம்பப்படுதுங்க. இது ஒரு மனிதனோட எல்லா உயிர்களுக்கும் மையமாக இருக்குது.
அதனால் ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது இந்த ஆற்றல் மையங்களை செயல்படுத்துவதாகவும் சக்கரங்களை சுத்தப்படுத்துவதாகவும் உடல் முழுவதும் பிராணன் சீராக செல்வதற்கும் உதவுவதாகவும் கருதப்படுது. இது மனதையும் உடலையும் ஆன்மாவையும் அமைதிப்படுத்துது, உள் அமைதியை பராமரிக்க உதவுதுங்க. அதே மாதிரி இந்த நூற்றி எட்டு ஏன் முக்கிய எண்ணாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்களா, நூற்றி எட்டு அப்படிங்கிறது மந்திரத்தின் முக்கியத்துவம் பல்வேறு காரணங்களை கொண்டிருக்கு. நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணு பண்டைய நூல்கள், மத நூல்கள், கலாச்சார நடைமுறைகளில் பல முறை தோன்றுது. உண்மையில் இந்து மதத்தில் நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருக்குது. இந்த கடவுள்களுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. அதில் எண்ணிக்கையும் நூற்றி எட்டு. உதாரணமாக சிவபெருமானுக்கு நூற்றி எட்டு வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. அதே போல் கிருஷ்ணருக்கும் நூற்றி எட்டு பெயர்கள் இருக்குது. அறிவியல் ரீதியாகவும் சூரியனோட விட்டம் பூமியின் விட்டத்தை விட நூற்றி எட்டு முதல் நூற்றி ஒன்பது மடங்கு அதிகம்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இது வந்து கவனம் ஆற்றலோட அதிகரிப்புன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த விரும்பினீங்கன்னா, இல்லைன்னா எதையாவது மனப்பாடம் செய்ய விரும்பினீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு பல முறை மீண்டும் மீண்டும் செய்யணும் அப்படிங்கிறது சிறு வயதில் இருந்தே நமக்கு கற்பிக்கப்படக்கூடியது. இந்த மாதிரி திரும்ப திரும்ப செய்யறது செறிவு தியானத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு சொல்லலாங்க. ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்க கவனம், நினைவாற்றல் தேவைப்படுது. இது அமைதியற்ற மனதை அமைதிப்படுத்தவும் ஒருவரோட உள் அமைதியை பராமரிக்கவும் உதவுது. ஒரு பக்தன் மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது அவருடைய மனதில் இருந்த குழப்பங்கள் மெல்ல மெல்ல மறைந்து அமைதி உணர்வு உணர்வு ஏற்படுதுங்க. அதே மாதிரி சமஸ்கிருத எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சமஸ்கிருத எழுத்துக்கள் ஐம்பத்தி நாலு எழுத்துக்கள் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஆண்பால் பெண்பால்னு இருக்குது. சிவன் ஆண்பால், சக்தி பெண்பால். ஐம்பத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நூற்றி எட்டு. மனிதர்களின் ஆத்மா தனது பயணத்தில் நூற்றி எட்டு நிலைகளை கடந்து செல்லுது. அதே போல் நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருக்குது. அதனால் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது நன்மை பயக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.